ஹாய் விஜிமா, ஹாய் ஜூடி, ஹாய். என்னடா இது லாங்குவேஜ் மாறி வருது. How are you? ஒரு நிமிஷம்ப்பா, லாங்குவேஜ் என்ன தமிழ்ல வரலையே. ஹலோ. ஆ சாப்பிட்டேன் ஜூடி. என்ன தமிழே வர மாட்டேது. விஜயம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்னாச்சு பாருங்க. ஆ இப்போ வருது. ஒரு செட்டிங்ஸ் ஒன்று ஆன்ல இருந்தது, ஆஃப் பண்ணிட்டேன். என்ன ஜூடி, இப்போ தான் வந்த வீட்டுக்கு. சாப்பிட்டியா? நல்லா இருக்காக்கா. ஓகே விஜயம்மா, உடம்பு பரவாயில்லையா? சாப்பிட்டாச்சாக்கா? ஆ சாப்பிட்டப்பா. வந்தாச்சா? ஓகே. ஆமாம். ஐயையோ, லைவ் இன்னைக்கு உட்காந்தே ஆகணும்ல, அதுக்காக அடிச்சு பிடிச்சி இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் பரவாயில்ல அக்கா. ஓகேடா ஓகேடா. அப்பா. அதே சித்தி வீட்டில் கிரகப்பிரவேசம், அதுக்காக போயிருந்தோம். சாப்பிட்டியா ஜூடி? ஃபீவர் அக்கா. ஃபீவரா? என்னப்பா ஒன்று போனால் ஒன்று மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டல் போனியா? டாக்டர் போய் பாருப்பா.
கொஞ்சம் இரு மெர்சி அப்போவே கேட்டால் ஃபோன் பண்ணிட்டு வரேன். நான் சாப்பிட்டேன்ப்பா. அப்படியா? சரி சரி.
ஏ போடுற போடுறா. இதுல போடு, இதுல போடு, அதுல போடு.
அது எப்போதும் இருக்கிற பிரச்சனை. டெய்லி தலைக்கு குளிக்கிறது ஃபீவர் வந்துட்டுக்கா.
அங்க அங்க போடு, அதுல போடு, லாஸ்ட்ல போடு.
ஏன்பா டெய்லி தலை குளிக்கிற நீ?
இல்லைண்ணா
ஹாய் விஜி, எப்படி இருக்க? எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க ஜோடி.
வேலை செய்யற வேலை செய்யற பார்த்து.
புரியுதுப்பா. உடம்பு முடியலன்னா அப்படிலாம் ஒன்றும் தலை குளிச்சு தான் நான் என்ன பண்ணுறது அப்புறம்? உடம்பு மட்டும் குளிக்க வேண்டியதானே. என்ன பண்ண முடியும் அப்புறம்? இல்லைக்கா கோயிலுக்கு போகிறேன் அதனாலக்கா. ஓகேடா, ஓகே ஓகே ஓகே. வண்டியில சலங்க சத்தம், வாங்கிக்கடி உதட்டு முத்தம், அக்கம் பக்கம் கேட்க துக்கு அச்சான் இப்ப அழக்கப்ப. என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி சாப்பிட்டப்பா. அட போய், உனக்கு வேற வேலை இல்லை. லைக் போடாத, லைக் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வேலை கொஞ்சம், இந்த வேலை கொஞ்சம், இந்த வேலை கொஞ்சம் கொஞ்சம் கை வைக்கிறேன்ல, யார் யார் என்ன வேலை செய்யறாங்க, ஆள் வேலை செய்யறாங்கன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியும்.
கட்டினா ஃபுல்லாத்தையும் பட்டி உடச்சு அடுத்து ஃபுல்லாத்தையும் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் கதவு கட்டணும். ஒரு ஒரு ஒர்க்கா ஒரு ஒன்றா போடணும். அதுக்கப்புறம் கதவு கட்டணும். அதுக்கப்புறம் இந்த கட்டணும். அப்படிதான் சொல்லுவோம். இதை நான் எப்பயோ சொன்னேன், இதெல்லாம் பண்ணி பாருங்க பண்ணி பாருங்கன்னு. அன்னைக்கு பண்ணி பார்க்காம
முருகன் your lips super. அப்படியா? அப்படின்னு உடனே ஒரு ரூ. 500 சூப்பர் thanks பண்ணிடுங்க.
கட்டி போடணும்.
வெட்டி பயலகளா போங்கடா, வந்துட்டீங்க.
ஏய், நீ தாத்தா பாருன்னா அங்கே தாத்தா உட்காந்து போறேன். இங்க நான் பார்த்துட்டு பாரு, நீ அங்கே வந்து உட்காந்து போடுறேன். அவன் மேலே திறந்துட்டு நான் மேலே வந்துட்டேன் மண்ணை. முட்டாளு முட்டாளு.
லிப்ஸ்டிக் போடுங்களா? போடுவோம் போடுவோம். சப்பா.
யாரு நான் சொன்னது என்னத்தை சொல்லி சார் சொல்றேன்னு தெரியல போ. என்ன இந்த கட்டடத்தை ஆரம்பிக்கும் போது இதுதான் விவரம் இப்படிதான் சொல்லியிருந்தாருன்னா இதை நான் வேற மாதிரி கொண்டு போயிருப்பேன் அந்த வேலையை. நான் எனக்கு அவர் சொல்லாம ஒண்ணுமே இது பண்ணாம அவர் கூட வேலையை செய்ய சொன்னாரு, நான் செஞ்சேன்.
இப்போ போடுங்களே. இப்போ போடணுன்னா எனக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரூ.
ரெண்டு பொய் தானே சார்.
200 சூப்பர் செட் பண்ணுங்க. இப்போ உடனே நான் போகிறேன்னா இல்லையான்னு பாருங்கள்.
இப்போ நான் நீ பொய்ன்னு சொல்ல வரீங்கன்னா அப்ப நான் வேலை செய்யாத இருக்கிறேன், வேலை நடக்காம இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி இல்லை, நான் இப்படி பண்ண இப்படி செய்வேன், இப்படி பண்ண இப்படி செய்வேன் அப்படின்னு ரெண்டு நீ வேலை செய்யணும், அவ்வளவுதான்.
ஆ சார், அப்படி இல்லை சார். சார்
எல்லாரும் மனங்கள் அப்படி இருந்தாதான் நான் எங்கேயும் யாரையும் ஏமாத்தாம நம்மளோட ஜென்யூனா வேலை செய்யலாம்.
எல்லா கட்டடமும் வந்து இப்போ நான் சார் இப்போ நான் இதுக்கப்புறம் இந்த 80,000 ஒரு கிலோ சம்பளம் போட்டுட்டு நான் எத்தனை நாள் வந்திருப்பேன்? மிஞ்சி போனால் ஒரு 5 நாள் தான் வந்திருப்பேன்.
நீ வரவே இல்லை.
அதுதான் சார், ஒரு 5 நாள் தான் வந்திருப்பேன். அதான் வந்திருப்பேன் நான். இப்போ நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, சார் வந்து இந்த கட்டடத்தில் என்ன உள்ள விடும்போது ஆரம்பம் இந்த கட்டடம் இதான் கண்டிஷன், இதுல நீ இந்த வேலையை முடிச்சிடணும் பண்ணிடணும்னு சொல்லிட்டாரு. நான் கேட்டாங்க, நான் ஏன் அடுத்த கட்டடத்துக்கு போறேன்? இந்த கட்டடத்துல நான் புத்திவா நின்றுவோம்ல, நான் எங்கேயுமே போக மாட்டேனே.
சரி விடு. ஐநாறு குப்பத்துல வேலை செஞ்சுட்டு பேசிட்டு மேல ஒரு 5000 வாங்கினேன், அதுல என்ன கணக்கு?
வந்து இல்லை சார் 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 அது வந்து நான் உனக்கு பெட்ரோல் காசு சாப்பாடு காசு ஏதோ கேட்டு வேணாம், கேட்டு தான் உங்கள்கிட்ட நான் வாங்கினேன்.
அப்புறம் வடலூர்ல 21 மணி நேரத்துக்கு அதுக்கு மேல சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு 1000 ரூபாய் கொடுத்து 20,000 வேலை வாங்கினாங்க. பேசுறேன்
சார் இல்லை சார், அவர் சார்
உன்கிட்ட எந்த விஷயம் நான் இப்படியும் வந்து பார்த்துட்டேன், இப்படியும் வந்து பார்த்துட்டேன்.
சார் நீங்க இந்த கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு நீங்க இது பண்ணிருந்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து இது என்ன வேலை எப்படி கொண்டு போய் கொண்டு போயிருப்பேன்.
சரி, நடக்கிற ஊருக்கு எங்கேயுமே நடக்க சொன்னா பாருங்க.
ஜூடி, இந்த எசைக்கு ஏதாவது சொன்னான்ல, அதனால இந்த லைவ் போட்டேன். அந்த ஆப்ஷன் எனக்கு காமிக்கவே இல்லை. அது எப்படி ஆன் பண்ணுறதுன்னு என்னன்னே தெரில. ச்சே, எனக்கு மட்டும் ஏன்னா அப்படிலாம் நடக்குது தெரில.
நானே செவ்வாய்க்கிழமை முடிக்கணும். என்ன பண்ணுறது தெரியல. செவ்வாய்க்கிழமைக்குள்ள முடிச்சு சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், நாளைக்கோ நாளைக்கும் சம்பளம் வேணும்னு சொன்னேன். அது வந்து வெள்ளிக்கிழமை முடிச்சு வாரத்துல வார சம்பளம்னு போட்டா 7 நாள் வந்தா தானே வார சம்பளம் போட முடியும். அதுல 2 நாள் இதுல இருந்து 3 நாள் தான் நான் வந்து ஒரு வாரத்துக்கு. அப்புறம் சனிக்கிழமை வந்து சம்பளமா போறது. என்ன
எப்போ வீட்டுக்கு வந்தீங்க? இப்போதான் ஜூடி, ஜஸ்ட் இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது வந்து. இன்னும் வீடியோ திறக்கல பாரு. வெளியிலே தான் உட்காந்துருக்கேன், உள்ளே போகணும். Welcome back my channel. Live போகிறவங்க மறக்காமல் லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ திறக்கலாம். அண்ணா எங்க? அண்ணா டியூட்டிக்கு போயிட்டாரு. அண்ணா கூட போகல, சித்தி பையன் கூட போயிட்டு வரணும். அப்பா வருவாங்க, அவங்க வண்டியில் வருவாங்க. நான் வந்துட்டேன். கொஞ்சம் சிரிங்க பார்ப்போம். பொன்னம்பல வாசன் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்காவுக்கு வெயிட்டா? ஏன் எடைக்கெடை தங்கங்க கொடுக்க போறீங்களா என்ன?
வயிற்றுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சென்டர் சென்டர் விட்டுக்கிட்டே இருக்கணும். சுற்றி வந்து சைடு பட்டி வயிற்றுக்கிட்டே இருக்கணும்.
நான் நெய்வேலி வினோத்.
காலையில் தண்ணி ஊற்றும் போது அந்த மாதிரி சாஞ்சா போய் இழுத்தா இதாகாது.
வாழ்த்துக்கள் சகோதரி. நன்றி. எதுக்கு வாழ்த்துக்கள்னே தெரியலையே வினோத் ப்ரோ,
இழுத்துக்காது அந்த சைடு சைடு மட்டும்.
எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? வெயிட் எதுக்கு? அதானே எடைக்கு எடை தங்கம் தர போறீங்களா? அதான் என்னன்னு தெரியலையே ஜூடி. ஹாய் வினோத் சொல்கிறாங்க ஜூடி. நீங்கள் சிறந்த பல்லழகி செல்லம். ஓ அப்படியா? Thank you
எடுக்கவே அவங்க வைக்கவே இல்லையா? நான் இறங்கிட்டான். பட்டியா போச்சு, இறங்கிட்டான். கீழே வாங்கி.
ஜோடி. பலாமரம் பார், பலா பிஞ்சு பத்தியா? இதுதான் பூவு பிஞ்சு சின்ன சின்னதாக. யாரடா அவன்? அவங்க கண்ணழகி. அடடடடா, முடியல.
கண்ணழகி, மூக்கழகி, வாயழகி. வருமானம் எப்படி இருக்கிறதா? எதுக்கு வருமானம்? நல்ல வருமானமா? எதுக்கு? ஆமாம் ஜோடி. சரி ஜோடி, நான் நைட் லைவ் வரேன். இப்போ ஃபோன் சார்ஜ் இல்லை. பாய்.